வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவின் மொட்டுக் கட்சிக்கு தாவும் அரசியல் தலைமைகள்! மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. பயங்கர போதைப் பொருளுடன் சிக்கிய பல்கலை மாணவன். விசேட பாடசாலை விடுமுறை வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்கவிலிருந்து பலாலிக்கான உள்ளூர் விமான சேவை வெளியான தகவல். இலங்கை வரும் முக்கிய அதிகாரி. பேருந்து கட்டண வங்கி அட்டை முறைக்கு கடும் எதிர்ப்பு. இஸ்ரேலுக்கான மிகப்பெரிய குடிபெயர்வு திட்டம் வெளியான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அரசியல் தலைமைகள் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்தார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் தான் நிச்சயமாக இணைவதாகவும் கட்சியில் மீண்டும் இணைவது குறித்து தற்போது கட்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பொதுத் தேர்தலுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய 20க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தன்னுடன் இருப்பதாகவும் இந்த குழு நரகின்பிட்டியில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ரோஹித அபேகுணவர்தன கூறினார். முன்னாள் அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராட்சி, ரமேஷ் பத்திரன மற்றும் சிந்தக மாயாதுன்ன உள்ளிட்ட குழுவினர் இவ்வாறு உள்ளதாகவும் அவர்கள் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய விரும்புவதாகவும் அவர்களில் பலர் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்றதாகவும் முன்னாள் அமைச்சர் கூறினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட்டு தான் வெளியேறவில்லை என்றும் கடந்த பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு சரியான தீர்மானத்தை மேற்கொண்டு சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டதாகவும் ரோஹித அபேகுணவர்தன மேலும் தெரிவித்தார்.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவில் இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஐஸ் போதைப் பொருட்களுடன் பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மோதூர் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட நெய்தல் நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து செவ்வாய்க்கிழமை மாலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பல்கலைக்கழக மாணவனிடமிருந்து 10 கிராம் 200 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், 3 கையடக்க தொலைபேசிகள், வங்கி புத்தகம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு காவல்துறையினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் காவல்துறையினர் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரை மூதூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டின் சில பாடசாலைகளுக்கு சீரற்ற காலநிலை காரணமாக கால வரையறையின்றி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளும் கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த அறிவித்தலை ஊவா மாகாண பின் பிள்ளை பருவ அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசமானது அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுகமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை மற்றும் காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் மேலும் தீவிரமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. அதன்படி கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் சில இடங்கள் 150 மில்லிமீட்டர் வரையான மிகுந்த பலத்த மழை பெய்யக்கூடும் என சொல்லப்பட்டிருக்கிறது.
கட்டுநாயக்காவிலிருந்து பலாலிக்கான உள்ளூர் விமான சேவையை ஆரம்பிப்பது குறித்து கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு உள்வரும் சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள் சங்கம் வடக்கு பிராந்தியத்தில் சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடையவர்களுடனான விசேட கலந்துரையாடலை ஒன்றை யாழ்ப்பாணம் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நேற்று நடத்தியது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். வடக்கு சுற்றுலாத்துறை குறித்தும் குறிப்பாக உள்வரும் சுற்றுலா பயணிகளுக்கான சேவைகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் தாம் முழுமையான வெற்றியடைவதற்கு சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. பலாலி விமான நிலையம் மற்றும் இந்தியாவுடனான கடல்வழி சேவைகள் விரிவடைந்து வருகின்றமை மகிழ்ச்சிக்குரியது. ஆயினும் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான நீண்ட பயண நேரம் சுற்றுலாவிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. எனவே கட்டுநாயக்காவிலிருந்து பலாலிக்கான உள்ளூர் விமான சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். அத்துடன் மாகாணத்திற்குள் சுற்றுலாவிகள் வசதியாக பயணிக்கக்கூடிய வீதி போக்குவரத்து மற்றும் பொது போக்குவரத்து சேவைகள் உருவாக்கப்படுவது அவசியமாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இந்திய ராணுவ தளபதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதன்படி ஜெனரல் உபேந்திர திவேதி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் இரண்டாம் நாள் பயணமாக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார்.
இந்த பயணத்தின் போது அவர் பல முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதேவேளை பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலைதீவு, மலேசியா, பாகிஸ்தான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த 8 போர்க்கப்பல்கள் இந்த வாரம் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட உள்ளன. 2025ஆம் ஆண்டிற்கான சர்வதேச கடற்படை மதிப்பாய்வில் பங்கேற்பதாக குறித்த கப்பல்கள் இலங்கைக்கு வருகின்றன. இலங்கை கடற்படையின் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் எதிர்வரும் 30ஆம் தேதி இந்த கடல்சார் நிகழ்வு திட்டமிடப்பட்டுள்ளது.
பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளில் பயண கட்டணத்தை செலுத்துவதற்காக அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கி அட்டை முறைமைக்கு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இந்த எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். பேருந்து நடத்துனரின் கைகளில் வங்கி அட்டையை பயன்படுத்துவதற்கான இயந்திரம் இருக்கும் வரை குறித்த திட்டம் வெற்றி பெறாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தை முறையாக செயற்படுத்துவதற்கு முன்னதாக பொருத்தமான சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள எஞ்சிய 5800 யூதர்களையும் தங்கள் நாட்டில் குடியமர்த்தும் திட்டத்துக்கு இஸ்ரேல் அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
மேற்காசிய நாடான இஸ்ரேலைச் சேர்ந்த பினே மெனோஸ் சமூகத்தை சேர்ந்தவர்களே இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் குறிப்பாக மிசோரம் மற்றும் மணிப்பூரில் வசித்து வருகின்றனர். இவர்கள் யூத மதத்தின் ஒரு பிரிவினர் என்ற அடிப்படையில் அவர்களை இஸ்ரேலுக்கு குடிபெயர செய்வதற்கான திட்டத்திற்கு அந்த நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் முதற்கட்டத்தில் 1200 பேர் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இஸ்ரேலில் குடிபெயர உள்ள நிலையில் எஞ்சிய 5800 பேரை அழைத்துக் கொள்வதற்கான திட்டத்திற்கு அந்த நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டம் முழுமையாக வருகின்ற 2030ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுக்கான விமான பயண செலவுகள், குடிபெயர்வுக்கு முந்தைய நடைமுறைகள் மற்றும் தற்காலிக வீடுகள் உள்ளிட்டவைகளுக்கான திட்ட செலவாக கிட்டத்தட்ட 238 கோடி ரூபாய் சிறந்த நிதி தேவைப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து 4000 பேர் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவின் மொட்டுக் கட்சிக்கு தாவும் அரசியல் தலைமைகள்! மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. பயங்கர போதைப் பொருளுடன் சிக்கிய பல்கலை மாணவன். விசேட பாடசாலை விடுமுறை வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்கவிலிருந்து பலாலிக்கான உள்ளூர் விமான சேவை வெளியான தகவல். இலங்கை வரும் முக்கிய அதிகாரி. பேருந்து கட்டண வங்கி அட்டை முறைக்கு கடும் எதிர்ப்பு. இஸ்ரேலுக்கான மிகப்பெரிய குடிபெயர்வு திட்டம் வெளியான அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.